வெலிக்கந்தை பகுதியிலே பிள்ளையான் தரப்பால் இயக்கப்பட்ட அல்லது நடத்தப்பட்ட சித்திரவதை முகாம் தொடர்பான தகவல்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இப்போது விசாரணைக்கு எடுத்திருக்கின்றார்கள். ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு கொழும்பிலிருந்து அழைத்து செல்லப்பட்டு அந்த பகுதியில் வைத்துத்தான் படுகொலை செய்யப்பட்டதாகவும், அது மட்டுமல்லாது படுகொலை செய்யப்பட்டதோடு அவர் அந்த இடத்தில் வைத்துத்தான் மிக முக்கியமான சித்திரவதைகளை எதிர்கொண்டிருக்கின்றார் என்றும், அதன் பின்னர் அவர் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஒரு வாவிக்கரை பகுதியிலே அவர் வீசப்பட்டிருப்பதாகவும் இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை மேற்கோள் காட்டி சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குறித்த பகுதியினை நெருங்கி இருக்கின்றார்கள். வெலிக்கந்தையில் உள்ள பிள்ளையான் அவர்களுடைய சித்திரவதை முகாம் இருப்பதாக கூறப்பட்ட இடத்தை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சென்று பார்வையிட்டு திரும்பி இருக்கின்றார்கள். இந்த வகையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தருடைய படுகொலை தான் அவருடைய கைதை அன்று உறுதிப்படுத்தியது. அந்த வகையில் 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு அவர் அந்த இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு இந்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அங்கு ஒரு சித்திரவதை கூடம் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. தீவுச்சேனை, வடமுனை, ஊத்துச்சேனை என்று அந்த வெலிக்கந்தை பகுதியை அண்டிய பகுதியில் தான் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிரிந்த பின்னர் கருணா பிள்ளையானாகிய இருவருடைய போராளிகள் அந்த இடத்தில் தான் இருந்ததாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். முகாம் இருக்கக்கூடிய பகுதியின் ஒரு பகுதியில் இப்போது மக்கள் விவசாய செய்கையில் ஈடுபடுவதாகவும், அங்கிருக்கக்கூடிய மக்களிடம் சில விடயங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்ட போது அந்த காலப்பகுதியில் பல அலறல் சத்தங்கள், பல வதைக்கின்ற போது அவர்களுடைய குரல்கள் கேட்பதனை தாம் உணர்ந்திருப்பதாக அங்கிருக்கக்கூடிய ஒரு சிலரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அங்கு யார் யார் வந்து செல்வார்கள், பிள்ளையான் தரப்பில் இருக்கக்கூடிய யார் அந்த பகுதிகளுக்குள் அதிகளவில் வருவார்கள் என்கின்ற தகவலையும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பெற்றிருக்கின்றார்கள். பெற்றதன் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு முன்னரே குறிப்பிட்டது போன்று பிள்ளையான் தரப்போடு பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய பலர் இன்று அரசு சாட்சியாக மாறிவிட்டு மீண்டும் பிள்ளையானோடு என்று அவர் சிறையில் இருந்தாலும் அவருடைய கட்சி அவருடைய செயற்பாடுகளில் இருப்பது போன்று காட்டிக்கொண்டு பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். அவர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் அந்த காலப்பகுதியில் பிள்ளையானோடு இயங்கிய இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள், புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் தான் இந்த தகவலை வழங்கியதாக மேலும் அரச புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த மக்கள் இன்னும் ஒரு கருத்தையும் கூறியிருக்கின்றார்கள். இந்த முகாம் இருந்த காலப்பகுதியில் அதிகளவான மக்கள் அந்த பகுதியில் குடியிருக்கவில்லை. ஆனால் சொற்பளவானவர்கள் இருந்தாலும் அந்த முகாமில் அவர் அங்கு அதாவது அலறல் சத்தங்களை தங்களால் தாங்க முடியாத வகையில் அந்த அலறல் சத்தங்கள் இருந்ததாகவும் குறித்த மக்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள்.